Hi student, welcome to Dharan Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோர் சிலபஸோட திருக்குறள் வந்து ஒரு இருபத்தஞ்சி அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொரு அதிகாரத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அன்புடைமை, அந்த அதிகாரத்தில் உள்ள பத்து குறள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திருக்குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதோட பொருள் என்னென்னா, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அன்புக்குரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு வந்து கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பொருள் பார்த்திங்கன்னா, ஆர்வலர்னா அன்புடையவர்னு அர்த்தம், புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீரைத்தான் நம்ம அப்படி சொல்கிறோம், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். ஸோ திருக்குறள் நல்லா படிச்சுக்கோங்க. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ரெண்டாவது திருக்குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதோட பொருள் என்னென்னா, அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு உரியது அப்படிங்கிறத எண்ணுவாங்களாம். அதே அன்புடையவங்க என்ன பண்ணுவாங்களாம், தம்மோட உடல் பொருள் ஆவி அனைத்துமே வந்து பிறருக்கென எண்ணிடுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட பொருள் பார்த்திங்கன்னா, என்புனா எலும்பு, அதாவது இங்கே உடல் பொருள் ஆவி இது எல்லாத்தையுமே வந்து என்புன்னு தான் சொல்கிறோம். ஸோ மறுபடியும் குறுக்கு திருக்குறளை பார்க்கலாம். அன்பிற் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. நெக்ஸ்ட்டு தேர்டு, அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதை போல தான் வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்குனா வாழ்க்கை நெறி, ஆறுயிர்னா அருமையான உயிர், என்புனா எலும்பு. ஸோ அந்த என்புனா எலும்புங்கிறது வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ திருக்குறள் மறுபடியும் பார்த்துடலாம். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. நாலாவது திருக்குறள், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடாச் சிறப்பு. ஸோ பொருள் பார்த்திங்கன்னா, அன்போடு அன்பு வந்து விருப்பத்தை தரும், அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் வந்து ஈனும்னா தரும்னு அர்த்தம், ஆர்வம்னா விருப்பம், அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்குவது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கும் ஆர்வம்னா. நண்புனா நட்பு. ஸோ திருக்குறளை மறுபடியும் பார்த்துடலாம். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடா சிறப்பு.
நெக்ஸ்ட் ஐந்தாவது திருக்குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் தான் மகிழ்ச்சியுடையவராக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அன்பு பொருந்திய வாழ்க்கை நெறியை யார் கடைபிடிச்சிருக்காங்களோ அவங்க தான் உலகத்தில் இருக்கிறவங்களே மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே சொற்பொருள் பார்த்துடலாம். வையகம்னா உலகம், என்பனா என்பார்கள். ஸோ திருக்குறளை மறுபடியும் பார்த்துடலாம். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. நெக்ஸ்ட் ஆறாவது திருக்குறள், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. பொருள், அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவர் வந்து அறியாதவங்களா இருப்பாங்க. வீரத்துக்கும் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே மரம்ங்கிறது வீரம், அதாவது கருணை வீரம் ரெண்டுக்குமே வந்து அன்பு தான் அடிப்படை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் திருக்குறள் பார்த்துடலாம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஏழாவது திருக்குறள், என்பிலாதனை வெயில் போல காயுமே அன்பிலாதனை அறம். பொருள் பார்த்தோம்னா, என் எலும்பு இல்லாத உயிர்களை வந்து வெயில் வந்து வருத்தி காய்த்தி வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை வந்து அறம் வந்து வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பொருள் பார்த்தோம்னா, என்பில்லாததுன்னா எலும்பு இல்லாதது, அதாவது புழு இந்த மாதிரி சொல்கிறத. அன்பில்லாததுன்னா அன்பில்லாத உயிர்கள். ஸோ மறுபடியும் திருக்குறள் பார்த்துடலாம். என்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம். நெக்ஸ்ட் எட்டாவது திருக்குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மலர்ந்தளிந்தற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பொருள் பார்த்திங்கன்னா, பால் நிலத்தில் உள்ள வாடிப்போன மலர் வந்து மரம் வந்து தளிர்க்காது, அது மாதிரி தான் நெஞ்சில் அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து தளிர்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரித்தெழுத கொடுத்துருக்காங்க. அன்பகத்து இல்லானா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அதாவது அன்பில் வந்து உள்ளத்தில் வந்து அன்பு இல்லாததை அதை தான் சொல்கிறாங்க. வன்பார்க்கன்னா வன்பால் ப்ளஸ் கண், அதாவது பாலை நிலத்தில் இருக்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தளிர் தற்றுனா தளிர்த்து கூட்டல் அற்று, அதை தான் சொல்கிறாங்க, தளித்தது போல. வற்றல் மரம்னா வாடிய மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சரி மறுபடியும் பார்க்கலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஒன்பதாவது திருக்குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவருக்கு. பொருள், நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் கேட்டிருக்காரு. அதாவது அவன் உள்ளத்தில் அன்பே இல்லாதனா அங்கே கை கால் அந்த மாதிரி உறுப்பு இருந்து என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. சொற்பொருள் பார்த்தோன்னா, புறத்துறுப்புனா உடல் உறுப்புக்கள், எவன் செய்யும்னா என்ன பயன், அகத்துறுப்புனா மனதில் உள்ள உறுப்பு, அதாவது அன்பு, அதை குறிக்கிறது. ஸோ மறுபடியும் பார்த்துடலாம்.
புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவருக்கு. நெக்ஸ்ட்டு பத்தாவது திருக்குறள். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, அன்பு செய்வது தான் உடம்புல உயிர் இருப்பதற்கான அந்த அடையாளம். அன்பில்லாதவர் வந்து உடம்பு வந்து வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான், அங்கே வந்து உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் பார்த்துடலாம். அன்பு வலியது அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஸோ இன்றைக்கி அன்புடைமை அந்த அதிகாரத்திலிருந்து பத்து திருக்குறள் பார்த்தாச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த அதிகாரங்கள், மொத்தம் இருபத்தைந்து அதிகாரங்கள் இருக்குன்னு சொன்னோன்னா அந்த இருபத்தைந்து அதிகாரங்களில் ஒவ்வொரு அதிகாரங்களாக நம்ம பத்து பத்து திருக்குறளாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.